வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து பதினாறாம் அத்தியாயம் அதிகாரமயமாதலும் மக்கள் வலிமையாதலும் எனும் தலைப்பினை உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி ஒருமித்த கருத்துடன் தொடர்ந்து இயங்குகிற போது அவர்களுக்கிடையில் தன் இயல்பாக உருவாகும் ஆளுமை ஆற்றல் என்பதே அதிகாரம் என்பதாகும். ஒரு குழு அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஓர் அமைப்பு அல்லது ஒரு நிறுவனம் அல்லது ஒரு அரசு தமக்கான நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து இயங்குகிற போது இயங்குதளத்தின் மையத்தில் உருவாகும் ஆளுமைக்கான தன் உற்பத்தி ஆற்றலே அதிகாரம் என்பதாகும். அமைப்பு என்கிற வடிவம் சிறியதோ பெரியதோ ஆயினும் தன்னை ஒழுங்கமைத்துக் கொள்ளவும் தொடர்ந்து இயங்குதலை செய்யவும் தனக்குத்தானே உற்பத்தி செய்து கொள்ளும் ஆளுமைக்குரிய பேராற்றல்தான் அதிகாரம் என்பதாக அமைகிறது. ஒன்றை உருவாக்கும் அல்லது வரையறுக்கும் பேராற்றல், ஒன்றை செயற்படுத்தும் மற்றும் பாதுகாக்கும் பேராற்றல் ஓர் அமைப்பின் இயங்கும் மற்றும் இயக்கும் பேராற்றல்களாக பரிணாமம் பெறுவதே அதிகாரம் என்னும் செயலாற்றலாக அமைகிறது. அதாவது ஓர் அமைப்பின் செயலாற்றல் வடிவமே அதிகாரமாகும். ஒன்றை உருவாக்குவதாக இருந்தாலும் பாதுகாப்பதாக இருந்தாலும் அதனை செயற்படுத்துவதற்கு ஓர் ஆற்றல் தேவையாகிறது. அத்தகைய செயலாற்றலே ஒன்றை படைக்கும் அதிகாரமாக அல்லது பாதுகாத்திடும் அதிகாரமாக வடிவம் பெறுகிறது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தும் செயலாற்றல் தான் அதிகாரம் என்னும் மகத்தான ஆற்றலாகும். எல்லா செயல்களுக்கும் எண்ணம் அடிப்படையாகிறது. அத்தகைய எண்ணம் அல்லது கருத்து ஒன்றுக்கு மேற்பட்டவர்களின் ஒருமித்த எண்ணமாக மாறுகிற போது அது கொள்கையாக ஏற்கப்படுகிறது. அத்தகையான கொள்கையானது எங்கும் பொருந்தும் இயற்கை ஜீவிகளின் அடிப்படையில் செழுமையுறுகிற போது கோட்பாடாக உள்வாங்கப்படுகிறது. இவ்வாறான எண்ணம், கொள்கை, கோட்பாடு ஆகியவை செயலாக்கம் பெறுகிற போது இடையே உற்பத்தியாகும் ஆற்றலே அதிகாரம் என்கிற செயலாற்றலாய் விளங்குகிறது. அதாவது எண்ணத்திற்கும் செயலுக்கும் இடையில் உருவாகும் ஆற்றல் தான் அதிகாரம் என்னும் பேராற்றலாகும். அதுவே படைக்கிறது, அதுவே பாதுகாக்கிறது, அதுவே அழிக்கிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்பவையே அதிகாரத்திற்கான அடிப்படைகளாகும். ஒன்றை படைக்கவோ காக்கவோ அல்லது அழிக்கவோ தனியொருவரால் அல்லது வலு குன்றி சிதறி கிடப்போரால் இயலாது.
ஒன்றுக்கும் மேற்பட்டோரால் அல்லது ஓர் அமைப்பால் மட்டுமே படைத்தலை, காத்தலை, அழித்தலை செய்ய இயலும். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் ஓர் அமைப்பாய் அணிதிரளுகிற போது அங்கே இயற்றல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுக்கான தேவைகளும் அவற்றை நிறைவேற்றுவதற்கான அதிகாரங்களும் உற்பத்தியாகின்றன. அதாவது அமைப்பு என்னும் வடிவத்திலிருந்தே, அதன் இயங்குதளத்திலிருந்தே அதிகாரங்கள் பிறக்கின்றன. ஒன்று சேராமல், ஒருங்கிணையாமல், ஒரே அமைப்பாய் அணிதிரளாமல், கட்டமைப்பாய் வடிவம் பெறாமல், வலிமை பெறாமல் அதிகாரங்கள் பிறப்பதில்லை. அவை ஒன்றுக்கும் மேற்பட்டோர் ஒருங்கிணையும் புள்ளியில் உருவாகும் உள்ளுற்பத்தி ஆற்றல்களே ஆகும். அதிகாரங்கள் வெளியிலிருந்து அல்லது புறநிலையிலிருந்து உற்பத்தியாவதில்லை. கிடைக்கும் தனிமனித தேவைகளும் சிதறி கிடக்கும் தனிமனித ஆற்றல்களும் ஓர் அமைப்பின் வடிவத்திற்குள் குவிகிற போது அந்த அமைப்பின் அகநிலையிலிருந்தே அதிகாரங்கள் உற்பத்தியாகின்றன. அதாவது அவ்வமைப்பின் உள்ளுற்பத்தி அல்லது தன்னுற்பத்தி ஆற்றல்களாகவே அதிகாரங்கள் பிறக்கின்றன. அதிகாரம் என்பது கண்ணுக்கு தெரியும் பருப்பொருள் அல்ல, உருவமும் வடிவமும் இல்லாத பரம்பொருள். ஆனால் ஆளுமை மிக்கது, பெருவலிமை கொண்டது. குடும்பமாயிருந்தாலும் அல்லது அரசாயிருந்தாலும் அவற்றின் வடிவத்திற்கும் கட்டமைப்பிற்கும் ஏற்ற வகையில் அவை தமக்கான அதிகாரங்களை உற்பத்தி செய்து கொள்கின்றன. அவ்வாறு உற்பத்தியாகும் அதிகாரங்கள் அவ்வமைப்புகளுக்கான சொத்துக்களாகும். பருப்பொருள்கள் மட்டுமே சொத்துக்கள் அல்ல, பரம்பொருளாய் விளங்கும் அறிவும் அதிகாரமும் கூட சொத்துக்களே ஆகும். வீடு, மனை, ஆடு, மாடு, பொன், வெள்ளி போன்ற பருப்பொருள்கள் யாவும் சொத்துக்களாக அமைவதைப் போல எண்ணம், சொல், கொள்கை, கோட்பாடு மற்றும் அதிகாரம் போன்றவையும் சொத்துக்களாகவே அமையும். பருப்பொருள்களாக சொத்துக்கள் குவியும் புள்ளிகளிலும் அதிகாரங்கள் பிறக்கும். அறிவு சொத்துக்களிலிருந்தும் அதிகாரங்கள் உற்பத்தியாகும். அத்தகைய அதிகாரங்களே சொத்துக்களாகவும் சொத்துக்களே அதிகாரங்களாகவும் அமையும். சொத்து அதிகாரங்களும் அதிகார சொத்துக்களும் வலிமையூட்டக்கூடியவை. இவை இல்லாத இடங்கள் வலிமை குன்றியவையாய் விளங்கும். தனி மனிதராகவோ சமூகமாகவோ இருப்பினும் சொத்து அதிகாரம் அல்லது அதிகார சொத்து இல்லையெனில் அந்த தனிநபர் அல்லது அந்த சமூகம் வலுவிழந்த நிலையில்தான் இருக்க முடியும். அதிகாரம்தான் வலிமையின் அடையாளமாகும். அதிகாரம் இல்லாதவர்கள் வலிமை இல்லாதவர்கள். வலிமை இல்லாதவர்களால் தம் மீதான ஆதிக்கத்தையோ சுரண்டல் மற்றும் ஒடுக்குமுறைகளையோ தடுத்திட எதிர்த்திட இயலாது.
அதிகாரமோ அல்லது சொத்தோ குறிப்பிட்ட புள்ளிகளில் மட்டுமே குவிந்தால் அது சுரண்டலுக்கு வழிவகுக்கும். அதே வேளையில் அவை குவிதலின்றி பகிர்தலின் மூலம் பரவலாக்கப்பட்டால் சுரண்டலை எதிர்க்கும் அல்லது தடுக்கும் வலிமையை அளிக்கும். குவிதல் நிகழும் இடங்களில் பகிர்தலும் நிகழ்தல் வேண்டும். அதாவது குவிதலினால் விளையும் அதிகாரங்களை பரவலாக்கும் வகையிலான பகிர்தலை செய்தல் வேண்டும். ஓர் அமைப்பு அல்லது கட்சி என்னும் வடிவத்திற்குள் மக்கள் குவிந்தால் அங்கே அதிகாரங்களும் குவிகின்றன. ஒரு குடும்பம் அல்லது ஒரு அரசு என்கிற அமைப்புகளிலும் அதிகாரங்கள் குவிந்து கிடக்கின்றன. மக்கள் குவிதலைப் போல சொத்து குவிகிற போதும் அதிகாரங்களும் குவிகின்றன. மக்கள் குவிதல் அல்லது சொத்து குவிதல் போன்ற குவிதல்களிலிருந்து அதிகாரங்கள் விளைகின்றன. அத்தகைய விளைவுகளான அதிகார குவிதல்கள் நிகழ்கிற போது அவற்றை பரவலாக்கம் செய்கிற பகிர்தல்கள் நிகழ்ந்தால் அவை சுரண்டலை அனுமதிக்காது, அடக்குமுறை போக்குகளை அண்டவிடாது, ஆதிக்க உணர்வுகளையே முளைபெற விடாது. சொத்து குவிப்பும் அதிகார குவிப்பும் சனநாயகத்தை பகைக்கும், பழிக்கும். சொத்து பகிர்வும் அதிகார பகிர்வும் சனநாயகத்தை வளமாக்கும், வலுவாக்கும். பகிர்தலும் பரவலாக்குதலும் சனநாயகத்தை செழுமைப்படுத்தும் அதே வேளையில் சுரண்டலை எதிர்க்கும் வலிமையையும் வழங்கும். சுரண்டலை எதிர்க்கும் வலிமையானது அதிகாரங்களை உருவாக்குவதிலும் பகிர்ந்து கொள்வதிலும் அவற்றை கைப்பற்றுவதிலும் அடங்கியுள்ளது. அதிகாரங்களை உருவாக்குவதில் மக்கள் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பங்கேற்கும் நிலை உள்ளது. ஒரு குடும்பத்தை உருவாக்குகிற போது அல்லது ஓர் அமைப்பை உருவாக்குகிற போது அல்லது ஓர் நிறுவனத்தை உருவாக்குகிற போது அவற்றில் நேர்முகமான பங்களிப்பை செலுத்திட இயலும். அதே வேளையில் ஓர் அரசை உருவாக்குகிற போது குடிமகன் என்கிற முறையில் ஒவ்வொருவரும் மறைமுகமான பங்களிப்பையும் செலுத்திட நேர்கிறது. அதாவது குடும்பம் அல்லது கட்சி அல்லது அரசு போன்ற அமைப்புகளிலிருந்து அல்லது நிறுவனங்களிலிருந்து அதிகாரங்கள் உருவாகும் போது மக்களின் பங்களிப்பு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் இடம்பெறுகின்றது. அவ்வாறு உருவாகும் அதிகாரங்கள் பகிர்ந்து கொள்ளப்படுவதும் சில வேளைகளில் அவற்றை கைப்பற்ற வேண்டியதும் நிகழலாம். அதிகாரங்களில் மிகவும் உச்சநிலையான ஆளுமை வலிமை கொண்டது ஆட்சி அதிகாரமே ஆகும். அதிகாரங்கள் அனைத்து தளங்களிலிருந்தும் வெவ்வேறு வகைகளில் அளவுகளில் உருவாகின்றன. குடும்பம், சாதி, மதம், மொழி மற்றும் பாலினம் போன்ற சமூக தளங்களில் அதிகாரங்கள் உற்பத்தியாகின்றன. அதாவது சமூக தளங்களில் கட்டமைக்கப்படும் அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள் வரையறுத்து கொள்ளும் சட்டம் மற்றும் விதிகளின் அடிப்படையில் அதிகாரங்கள் உருவாகின்றன. அதேபோல பொருளாதார தளத்தில் கட்டமைக்கப்படும் உற்பத்தி மற்றும் வழங்குதல் ஆகியவற்றுக்கான வணிக அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள் தமக்கான தேவைகளின் அடிப்படையில் வரையறுத்து கொள்ளும் சட்டத்திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின் மூலம் அவற்றுக்கான அதிகாரங்கள் உருவாகின்றன. அத்துடன் அரசியல் தளத்தில் கட்டமைக்கப்படும் மனித உரிமை அமைப்புகள், சிறுபான்மையினர் இயக்கங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கான அமைப்புகள், மகளிர் இயக்கங்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் போன்றவை தமக்குத்தாமே வரையறுத்துக் கொள்கிற சட்டம் மற்றும் விதிகள், கொள்கை அறிக்கைகள் மற்றும் குறுகிய நெடுங்கால செயல் திட்டங்கள் ஆகியவற்றின் மூலம் அதிகாரங்கள் உருவாகின்றன. அத்துடன் அரசியல் தளத்தில் தேசம் மற்றும் குடிமக்களால் கட்டமைக்கப்பட்ட அரசு என்கிற பேரமைப்பு சட்டத்துறை, நீதித்துறை மற்றும் நிர்வாகத்துறை ஆகிய கட்டமைப்புகளின் மூலம் வரையறுத்து கொண்ட அரசியலமைப்பு சட்டம் மற்றும் பிற சட்டங்கள், விதிமுறைகள், அரசாணைகள், தீர்மானங்கள், தீர்ப்புகள், சுற்றறிக்கைகள் போன்றவற்றின் அடிப்படையில் அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரம் உருவாகிறது. இவ்வாறு சமூகம், பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளங்களில் உருவாகும் அதிகாரங்களிலெல்லாம் பேராளுமை மிகுந்த அதிகாரம் அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரமே ஆகும். அதாவது சமூக அதிகாரங்களை விடவும் பொருளாதார அதிகாரங்களை விடவும் அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரம் மாபெரும் வலிமை கொண்டதாகும், அதியுச்ச ஆளுமை வாய்ந்ததாகும், அனைத்து வகை அதிகாரங்களையும் வழிநடத்தும் தலைமை அதிகாரமாகும். அத்தகைய தலைமை அல்லது முதன்மை அதிகாரமான அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கோ அல்லது கைப்பற்றுவதற்கோ சமூக பொருளாதார அதிகாரங்களை வென்றெடுப்பது இன்றியமையாததாக அமையும். சமூக தளங்களிலான குடும்பம், சாதி மற்றும் மதம், மொழி மற்றும் இனம் போன்றவற்றின் அடிப்படையிலான அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வது, அவ்வதிகாரங்களின் மூலம் சமூக வலிமை பெறுவது என்பதுவும், பொருளாதார தளத்தில் சொத்து வலிமையை அல்லது சொத்துக்களின் மூலமான அதிகார வலிமையை பெறுவதென்பதும் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கான தேவைகளாக அமையும். அத்துடன் அரசியல் தளத்தில் நிறுவப்பட்டுள்ள சட்டத்துறை, நீதித்துறை மற்றும் நிர்வாகத்துறை போன்றவற்றின் மூலமான அதிகாரங்களும் அரசியல் இயக்கங்களை அல்லது கட்சிகளை வலிமைப்படுத்துவதற்குரிய தேவைகளாக அமையும். குறிப்பாக சட்டத்துறையின் அதிகாரங்களை வென்றெடுப்பதன் மூலமே ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுத்திட இயலும். அதாவது சட்டமன்ற, நாடாளுமன்ற அவைகளின் மூலமான அதிகாரங்களின் வழியாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிட இயலும். நீதித்துறை மற்றும் நிர்வாகத்துறைகளில் உள்ள அதிகாரங்கள் அரசியல் தளத்திலான அதிகாரங்களே ஆயினும் சட்டத்துறையின் மூலமான அதிகாரங்களே ஆட்சி அதிகாரத்துக்கானவையாக அமைந்துள்ளன. இத்தகைய சட்டத்துறை அதிகாரங்களை வென்றெடுப்பதற்கு அரசியல் கட்சிகளே அடிப்படை தளங்களாக விளங்குகின்றன. அரசியல் கட்சிகள் தத்தமக்குரிய சட்டத்திட்டங்களை வரையறுத்துக் கொள்வதன் மூலம் உருவாகும் அதிகாரங்கள் அந்தந்த கட்சியை சார்ந்த அனைத்து தரப்பினருக்கும் உரியதாக பகிர்ந்தளிக்கப்படுவதில்லை என்பது நடைமுறை உண்மையாக உள்ளது.
குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சேரிவாழ் மக்கள், சிறுபான்மை சாதியினர், சிறுபான்மை மதத்தினர் மற்றும் பெண்கள் போன்ற வகுப்பை சார்ந்தவர்களுக்கு கட்சி அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படுவதில்லை. கட்சி அதிகாரத்தையும் பெற இயலாதவர்களால் சமூக பொருளாதார தளங்களான அதிகாரங்களை பெற இயலாத நிலையே உள்ளது. கட்சி அதிகாரம் பெற்றவர்களால் பிற தளங்களிலும் ஆளுமை செலுத்த இயலுகிறது. அரசியல் அதிகார தளங்களில் உள்ள பிற அதிகாரங்களையும் அத்தகையோரால் வென்றெடுக்க இயலும். இவ்வாறு சமூகம், பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளங்களிலெல்லாம் அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ளுதல் அல்லது வென்றெடுத்தல் போன்ற நடவடிக்கைகளின் மூலமே மக்களை வலிமைப்படுத்திட இயலும். அதாவது மக்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக வென்றெடுப்பதே அவர்கள் மீதான சுரண்டலை தடுப்பதற்கும் ஒடுக்குமுறை போக்கை ஒழிப்பதற்கும் வழிவகுப்பதாக அமையும். பெரும்பான்மையினரால் அல்லது வலுவானவர்களால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது ஒடுக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களையும் அவரவருக்கான தேவைகளின் அடிப்படையில் அமைப்பாக்க வேண்டியது இன்றியமையாததாகும். அவ்வாறு அமைப்பாக்கப்படும் நிலையில் மட்டுமே அவர்களுக்கான கட்சி அதிகார பகிர்வை அவர்களால் பெற்றிட இயலும். அமைப்பாக அணிதிரளாத எவராலும் கட்சி அதிகாரத்தையும் பகிர்ந்து கொள்ள இயலாது. அதிகாரத்தை சொத்தாக கருதாத இயலாதவர்களால் அதிகாரத்தை தேட வேண்டுமென்றோ அல்லது அதிகாரத்தை நுகர வேண்டுமென்றோ அல்லது அதனை கைப்பற்றிட வேண்டுமென்றோ எண்ணிட இயலாது. அவ்வாறான அதிகாரத்தோடு எத்தகைய தொடர்பும் இல்லாமல் அதிகார மையத்திலிருந்து வெகு தூரம் விலகி நிற்கும் அல்லது விலக்கி வைக்கப்பட்டு விளிம்பு நிலையில் கிடக்கும் மக்களால் அதிகாரத்தின் வலிமையை உணரவே இயலாது. அதிகார வலிமையை உணர முடியாதது மட்டுமின்றி அதிகாரத்தை கண்டு அஞ்சுகிற மனநிலையும் தாழ்வு மனநிலையும் மேலோங்கிய நிலையில் அதிகாரத்தோடு தொடர்பில்லாத விளிம்பு நிலை மக்கள் தம் மீதான ஒடுக்குமுறையினையும் சுரண்டலையும் தொடர்ந்து அனுமதிக்கும் நிலைக்கு ஆட்பட நேரிடும். ஆகவே புறக்கணிக்கப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் அதிகார மையத்திலிருந்து வெகு தூரம் விலக்கப்பட்ட அனைத்து தரப்பை சார்ந்த எளியவர்களும் அதிகாரத்தின் பண்பையும் அதிகாரத்தின் ஆற்றலையும் அறிந்து கொள்வதற்கு அவர்கள் அமைப்பாக அணிதிரள வேண்டியது அடிப்படை தேவையாகிறது. அவரவருக்குரிய சமூக தளங்களிலோ அல்லது பொருளாதார தளங்களிலோ அல்லது அரசியல் தளங்களிலோ அமைப்பாக அணிதிரளும் போதுதான் அவ்வமைப்புகளின் மூலம் உருவாகும் அதிகாரங்களை பற்றி அறிந்து கொள்ள வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக அரசியல் தளத்தில் கட்சி அதிகாரத்தை நுகர்வோரால் மட்டுமே அரசியல் அதிகாரத்தின் வலிமையை உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பை பெற இயலும். அதிகாரங்கள் யாவும் வரையறுக்கப்படும் சட்டங்கள் மற்றும் விதிகள் அல்லது மரபுகள் போன்றவற்றின் மூலமே உற்பத்தியாகின்றன.
அத்தகைய சட்டங்கள், விதிகள் மற்றும் மரபுகள் யாவும் வரையறுக்கப்பட்ட கொள்கை, கோட்பாடு மற்றும் நோக்கங்களை கொண்ட அமைப்புகளால் அல்லது நிறுவனங்களால் உருவாகின்றன. அத்தகைய அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள் யாவும் வரையறுக்கப்பட்ட தேவைகள் அல்லது கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்ட மக்கள் திரளால் கட்டமைக்கப்படுகின்றன. இவ்வாறு மக்கள் திரள் அமைப்பாகிற போதுதான் அங்கே சட்டங்களும் அதிகாரங்களும் தன் உற்பத்தி ஆற்றல்களாக பிறக்கின்றன. அதிகார வலிமையற்ற மக்களின் மீது அதிகார வலிமையின் மூலம் திணிக்கப்படுகின்ற சுரண்டல் மற்றும் ஒடுக்குமுறையினை எதிர்ப்பதற்கும் வீழ்த்துவதற்கும் அம்மக்கள் அதிகார வலிமையை பெற்றாக வேண்டும். அவ்வாறு அதிகார வலிமை பெறுவதற்கு மக்கள் அவரவர் சார்ந்த தளங்களில் அமைப்பாக வேண்டும் அல்லது அரசியல் தளத்தில் அமைப்பாக வேண்டும். அமைப்பு வழி அதிகாரத்தின் மூலம் வலிமையை பெற்று அமைப்பு வழி திணிக்கப்படும் ஆதிக்கத்தையும் சுரண்டலையும் மக்களால் எதிர்த்திட அல்லது தடுத்திட இயலும். அரசு என்கிற அமைப்பு வழி அரசியல் அதிகாரம் அல்லது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி விளிம்பு நிலை மக்களின் மீது நிகழ்த்தப்படும் சுரண்டல் மற்றும் ஒடுக்குமுறையினை கட்சி என்கிற அமைப்பு வழியிலான அதிகார வலிமையோடு எதிர்த்து போரிட இயலும். சுரண்டலிலிருந்தும் ஒடுக்குமுறையிலிருந்தும் தற்காத்துக் கொள்வதற்கான அதிகார வலிமையாக மட்டுமில்லாமல் சுரண்டலும் ஒடுக்குமுறையும் முற்றிலும் இல்லாத அளவில் அவற்றை ஒழித்து கட்டுவதற்கான அதிகார வலிமையை பெற்றவர்களாகவும் மக்கள் பரிணாமம் பெற வேண்டும். அதற்கு சமூக தளத்திலும் பொருளாதார தளத்திலும் அரசியல் தளத்திலும் இன்ன பிற தளங்களிலும் அதிகார வலிமை பெற்றவர்களால் ஒடுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் ஆளுமை பெற வேண்டும். அதாவது அனைத்து தளங்களிலும் அத்தகைய உழைக்கும் மக்கள் தங்களை அமைப்பாக்கிக் கொள்ளுதல் வேண்டும். அமைப்பாதலின் மூலமே அதிகாரமயமாதலும் நிகழும். மக்கள் அமைப்பாவதும் அதிகார வலிமையை பெறுவதும் தான் ஆதிக்கத்தையும் சுரண்டலையும் வீழ்த்தி சனநாயகத்தை வளர்க்கும். அமைப்பாதலில் மட்டுமே அதிகாரங்கள் பிறக்கும். அந்த அதிகார வலிமையே ஆதிக்கத்தை தகர்க்கும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.